பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் நீடிக்க Congress கட்சி முடிவெடுத்துள்ளது. ஆட்சியில் பங்கு கோஷத்தை அக்கட்சி கைவிட்டு கூடுதல் தொகுதிகள் பெற திட்டமிட்டுள்ளது. திமுக கூட்டணியில் கடந்த சட்டசபை தேர்தலில் 25 தொகுதிகளில் போட்டியிட்டு 18 தொகுதிகளில் Congress வெற்றி பெற்றது. அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தலில் வருவாய் மாவட்டம் அல்லது லோக்சபா தொகுதிகளில் தலா ஒரு சட்டசபை தொகுதி வீதம் 39 தொகுதிகளை Congress எதிர்பார்க்கிறது. காங்கிரசுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகள், ஏற்கனவே போட்டியிட்டு குறைந்த ஓட்டுகளில் தோல்வியடைந்த தொகுதிகள் என 125 தொகுதிகளை அக்கட்சி அடையாளம் கண்டு வைத்துள்ளது. அத்தொகுதிகளின் பட்டியலிலிருந்து 39 தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற வேண்டும் என தமிழக Congress தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். இதுகுறித்து முடிவு செய்வதற்காக கூட்டணி குறித்து பேச Congress மேலிடம் நியமித்துள்ள ஐவர் குழு ஆலோசனைக் கூட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடந்தது. இக்குழுவில் தமிழக Congress தலைவர் செல்வ பெருந்தகை, மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே, நிவேதி கால்வா, சட்டசபை Congress தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். திமுகவிடம் 39 தொகுதிகளை கேட்டால் அக்கட்சி 30 தொகுதிகளாவது கொடுக்க முன்வரும். ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டுக்கு 34 எம்எல்ஏக்களின் ஓட்டுகள் தேவை என்பதால் Congress கட்சி 35 தொகுதிகளாவது பெற்றாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. கடந்த 2021இல் ஒதுக்கி தந்த 25 தொகுதிகள் தான் திமுக தரும் என்றால் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை கேட்க Congress தரப்பில் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி, பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் குறித்து கண்காணிக்க மூத்த தலைவர்கள் தங்கபாலு, பீட்டர் அல்போன்ஸ், கே விஜயன், அமைப்பு செயலர் ராம்மோகன், வாரும் தலைவர் PR Naidu, சட்டத்துறை பொதுச் செயலர் விக்டர் உட்பட 10 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான பட்டியலையும் அக்கட்சி வெளியிட்டுள்ளது.